பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம்.
ம்.
அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம்.
அது எப்படிப்பட்ட தேசம்? வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். இப்ப இது இரண்டாவது சத்தியம். முதலாவது அவருக்குள்ளே இருக்கிறேன், அவருடைய மகனாயிருக்கிறேன், அவருடைய பிள்ளையாயிருக்கிறேன், அவருக்குள்ளே இருக்கிறேன். எவருக்கென்று எவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டதோ அவருக்குள்ளே நான் இருக்கிறேன். ஆனபடியால் அதெல்லாம் எனக்கு சொந்தம். அவருடைய நன்மைகள் மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் காரியமாற்றுகிறவர்கள் எல்லாமே தேவனுக்கு விரோதமாய் காரியமாற்றுகிறார்கள். ஆனபடியால் எனக்கு எதிரான எதிர்ப்புகளை எல்லாம், கையெழுத்துக்களை எல்லாம் தேவன் குலைத்து அதன் மீது என்னை ஜெயமுள்ளவராய் ஆக்குவார் என்று முதலாவது சத்தியம். இரண்டாவது இன்னொரு சத்தியத்தை பார்க்க போறோம். அதில் சொல்லப்படுகிறது, இது வானத்தின் தண்ணீரை குறிக்கும் தேசம் என்ன? அதுக்கு நான் பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினொன்று. விளங்கிக் கொள்றதுக்கு இந்த வசனத்தை பார்க்கிறதா? ஏற்கனவே நான் பல தடவை உங்களுக்கு தெரியும், இதுல இருக்க எல்லாருக்கும் தெரியும், நீங்க அறியும். பல தடவை நான் இந்த வசனங்களை குறித்து பேசியிருக்கேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினொன்று.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படிக்கு செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுத்து எப்படியோ கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
ம் ம் கொடுக்கிறது எப்படியோ
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாக்கி காரியமாகும்படி கூடும்.
என்ன சொல்றார் தேவன்? மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையை புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்ப தேவன் என்ன சொல்றார்? வானத்திலிருந்து வார மழை பூமியை நனைத்து முளை கிளம்பாமல் செய்கிறதே இல்ல. பாருங்க, இந்த ரெண்டு மூணு கிழமை மழை பெஞ்சு உங்கள் பக்கத்து காணும் காஞ்சியே கிடந்து இல்லைன்னா மேல நின்று பார்த்தேன், எல்லாம் புஷ்பம் பச்சையா வந்து ஒரு மூன்று நாலு நாளைக்கு இதுல எங்க இருந்து என்ன தெரியல. இது இது ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு ரெண்டு மூணு கிழமைக்கும் புழுதி பறந்தது. அதுல நாய் ஓடினா புழுதி மண்டலமா கிளம்பிச்சு. இன்றைக்கு அது முழுக்க பச்சையா இருக்கு. இதெல்லாம் எங்க இருந்துச்சு? பூமிக்குள்ள இருந்துச்சு. ஆனா எப்ப தண்ணி வந்து பட்டுச்சுதோ அதெல்லாம் கிளம்பிச்சு. வானத்திலிருந்து வர தண்ணி பூமியை நினைக்கிற பொழுது பூமிக்குள்ள இருக்கிறவைகள் எல்லாம் உயிர் பெறும். அது ஒரு பிரமாணம், பூமிக்குரிய பிரமாணம். ஆவிக்குரிய பிரமாணமும் அதுதான். தேவன் சொல்றார் என்ன, நாங்க பார்த்த வானத்தின் தண்ணீரை குடிக்கும் என்றா, இது வானத்தின் தண்ணீரை குடிக்கும், என்னிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகளை குடிக்கும். குடித்து என்ன செய்யும்? அது பலனை கொண்டு வரும். ஆனால் பதினோராம் வசனத்தில் அவர் சொல்றார் என்ன, இதை பதினோராம் வசனத்தில் அப்படியே வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும், அது பொறுமையான இடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்படின்னு மாதம் முழுவதும் தேவனுடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வந்து அதை செய்ய நினைக்கிறதை செய்து முடிக்கும்.
ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை அந்த மாதம் முழுவதிலும் எப்படியும் கூட வாழ்க்கையில கடந்து வருதோ அதை நிறைவேற்றி அது முடிக்கும். அது முழு நிச்சயமுள்ள வார்த்தை. இதனை தியானித்துக் கொண்டு வர ரெண்டு மாதங்கள் அதிக நிச்சயமுள்ள வார்த்தை. இந்த அதிக நிச்சயமுள்ள வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்து நிச்சயமாக காரியத்தை நடப்பிச்சு முடிக்கும். ஏன்னா அதுக்கு அந்த வல்லமை இருக்கு. தேவனுடைய வார்த்தைக்கு அந்த வல்லமை உண்டு. அந்த வல்லமை எப்படி உண்டாயிடுச்சு? எனக்கு சில வசனங்களை காண்பிச்சு நம்ம முடிக்க போறோம். ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை பார்ப்போம். ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்து ஓகேங்க.
அந்த
அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலைநிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி. அதுல முக்கியமான காரியம் என்ன? அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகால முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். தேவன் என்ன செய்யறார்? தேவனுடைய வார்த்தைக்கு இருக்கிற வல்லமை என்ன? அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவருடைய வார்த்தைகள் செய்கிறது. அவருக்கு எது சித்தமோ அதை பேசுகிறார், அது செய்து. ஆதியாகமத்துல முதல் மூன்று அதிகாரங்களை நிறைய தூரம் பார்த்துருந்தோம். ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறேன் காண்பிச்சுட்டேன். அவர் என்ன சொன்னார்? முதல்ல என்ன செஞ்சார்? தன்னுடைய மனதுக்குள்ள யோசித்தார். இப்படி எல்லாம் செய்து ஆண்டு கொள்ளுங்கள், உங்களை ஆள வேணும், உங்களுக்கு எல்லா காரியங்களும் உண்டாகணும் என்று எல்லாத்தையும் சிருஷ்டிச்சுட்டு தான் காட்டுறேன். வசனத்தை காண்பிக்க தான் சரியா இருக்கும். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம். எனக்கு முதலே நிறைய தரம் பேசிட்டேன், பரவாயில்லை. ரெக்கார்டிங் போறபடியா அதுல கேட்காத ஆட்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். இருபத்தி முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷரை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணியையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவரை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இருபத்தி ஆறாவது வசனத்துல பார்க்கிறோம் என்ன? தேவன் தமது தமது சாயலாக ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக. அதன் அவருடைய அதன் அவருடைய சித்தம். இருபத்தி ஆறாவது வசனம் அவருடைய சித்தம், அவர் யோசிக்கிறார், அவருடைய விருப்பம். ஆனா இருபத்தி எட்டாவது வசனத்துல என்ன செய்யறார்? அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லுகிறார். சொல்லி என்ன செய்யறார்? ஆசீர்வதிக்கிறார். அவருடைய விருப்பம் சொல்லி ஆசீர்வதிக்கப்படுவது அப்படியே மாறும். அதைத்தான் நீங்க ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு பத்திலையும் பார்க்கிறோம். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகாலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நினைக்கும் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். எப்படி தேவன் செய்கிறார்? அவருக்கு சித்தமானதை அவருடைய வார்த்தை. அது என்ன? இயேசு பூமிக்கு வருகிறதற்கு முதல்ல தேவனோட அவர் வார்த்தையாக இருந்தார். அப்ப அந்த வார்த்தைக்குரிய இயேசுடைய வல்லமை, அந்த வார்த்தையாக இயேசுடைய வல்லமை என்ன? தேவன் அதை பேசுகிற பொழுது அது செய்யப்படும். அந்த வார்த்தையுடைய வல்லமை என்ன? தேவன் பேசினா that will be happen, that will be done. இதான் அது நிச்சயமுள்ள வார்த்தையை குறித்து நான் தியானிக்க சொல்லிட்டேன். அதிக வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் புறப்பட்டு வருகிறது. அதை நான் முதல்ல ஆதியா முதல்ல காட்டு நாலு ஆதியில எல்லா பூமி இருளாக இருந்துச்சு, ஒழுங்குமே முறைமையாக இருந்துச்சு, நீருள் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். என்ன ஆங்கில வேதாகமத்துல ஹோவரிங். ஹோவரிங் என்ன? Try to do something. So very eager to do something, waiting for something to flash. அந்த மாதிரி ஆவியானவர் இருக்கிறார். அப்ப அந்த தேவனுடைய வார்த்தை கிறிஸ்துவானவர் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வர்றதுக்கு முதல் அவரோட இருந்த வார்த்தையாக இயேசு இயேசுடைய வல்லமை என்ன? தேவன் பேசினா அதை உண்டு பண்ணும், அது காரியத்தை நடப்பிக்கும். இப்ப இயேசு பூமிக்கு வந்தால் எப்படி செய்யறார் என்பதை இந்த ஒரு வசனத்துல பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. ஹல்லேலூயா. ஐம்பத்தி மூன்று பத்து வாசிக்கவா? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார்.
ம் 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 ம்
அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார்.
ஒப்பு கொடு. ம் ம்
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
நாங்கள் இங்க முதலில பார்த்தோம் என்ன? நாற்பத்தி ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்திலேயும் என்ன சொல்லுகிறது? எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். இங்க ஐம்பத்தி மூன்று பத்து என்ன சொல்லுது? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். எப்படி வாய்க்கும்? இதான் முதலாவது உலக தோற்றத்துக்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை முன்குறித்து இருக்கிறார். என்ன? உலகம் தோன்றுவதற்கு முன்னமே என்னை முன்னே முன்குறித்திருக்கிறார். அந்த முன்குறிப்பு நடக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இயேசு சிலுவையிலே அறையப்பட்டார். அந்த முன்குறிப்பு நடக்க வேண்டும் என்றதுக்காக தான் இயேசு சிலுவையிலே அறையப்பட்டார். இப்ப இயேசுடைய நோக்கம் என்ன? பூமிக்கு வர்றதுக்கு முதல்ல சரி, வார்த்தையா இருக்கிற பொழுதும் சரி, மனுஷ மனுஷ ரூபத்தை தரித்துக் கொண்டு அவர் பூமிக்கு வருகிற பொழுதும் சரி, இயேசுடைய ஒரே நோக்கம் என்ன? தேவன் சொல்லுகிறதை நிறைவேற்றுகிறது. அவர் அவனுடைய வேலை. இயேசுடைய வேலை என்ன? நிறைவேற்றுறது. ஆனபடியா தான் தேவன் என்ன செஞ்சார்? நல்லமான காரியத்தை நான் தனியே உண்டு பண்ண முடியாது. மனுஷனால தான் நினைக்கிற தேவன் நினைத்தபடியே நன்மையான ஒரு ஜீவியத்தை ஜீவிக்க முடியாது, அவனால செய்ய முடியாது, அது அவன் உறுதியா இருக்க மாட்டான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதுல உறுதியா இருப்பார், அதை செய்து முடிப்பார். அதிக நிச்சயமுள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அவர் பூமிக்கு ஏன் அனுப்பினார் என்றால், இயேசு இதை நிச்சயமாய் செய்து முடிப்பார். அவர் அதை என்ன செய்தார்? செய்து முடித்து விட்டார்.
அவருக்கு சித்தமானது என் கையினாலே வாய்க்கும். தேவனுக்கு சித்தமான நல்ல காரியம் எல்லாம் என் கையினால வாய்க்காது, இயேசுவினால வாய்க்கும். இயேசுவினாலே எல்லாம் வாய்க்கும். அப்ப இந்த மாதம் முழுவதிலும் எனக்கு தேவையான தேவன் என்னை குறித்து வைத்திருக்கிற சித்தமான காரியங்கள் எல்லாம் என் இயேசுவினால என் வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே வந்து வாய்க்கும். ஜெயம் உண்டாக்கும், வெற்றியை உண்டாக்கும். என்னுடைய இந்த மாசத்துல நம்முடைய திராணியினாலே அல்ல, நம்முடைய திறமையினாலே அல்ல, நான் அவ்வளவு நேரம் ஜெபிக்கிறேன்றதுனாலேயோ, அவ்வளவு நேரம் வேதம் வாசிக்கிறேன்றதுனாலேயோ, எவ்வளவு நாள் உபவாசம் போடுறோம் என்றதுனாலேயோ அல்ல, என் இயேசுவினாலே அது என்னுடைய வாழ்க்கையில வந்து வாய்க்கும். என்றால் இயேசு முதலில் எனக்கு தேவையானதை எல்லாம் செய்து முடித்துட்டார். எப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்று சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன் தீர்மானித்தாரோ அதை என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்து வைத்திருக்கிறார். அதுதான் அந்த நிச்சயம். இந்த மாதத்தில எனக்கு உண்டாயிருக்கிற நன்மைகள் எல்லாம் செய்து முடிக்கப்பட்டு இருக்கிறது. என்னுடைய வேலை அனு அதை நான் அனுபவிக்கிறது மாத்திரம்தான். Only thing what I have to do, I have to be enjoy. இளைய குமாரன் திருப்பி வந்தான். Let's celebrate. Let's have a party. எப்படி சொன்னா, திருப்பி வந்தோடனே let's have a party. இப்ப நானும் நீயும் தேவனோடு நெருங்கிய ஒரு பிள்ளையா இருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு கொண்டாட்டத்தின் மாதம். It's a month of celebration. That's what the Bible says. It's Jubilee year, the time of Jubilee. Let's celebrate. This month is a month of Jubilee, the month of victory, month of joy, month of success, month of prosper. ஜெபம் செய்வோம். மகா கிருபை இரக்க நிறைந்த ஆண்டவர் கர்த்தாவே, நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படிக்காக என் இயேசுவே, நீர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் செய்து முடித்திருக்கிற தயவுக்காய் நன்றி. தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் சொல்லுகிறதை போல கர்த்தாவே, உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வசனமும் அது வெறுமையாய் உங்களிடத்திலே திரும்பாமல் அது நீங்கள் விரும்புகிறதை செய்து அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். இந்த மாதத்தின் முதலாம் நாளிலுமே பேசியிருக்கிற காரியங்கள் இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாட்களில் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அது வாய்க்கிறபடியால் நன்றி என்று சொல்லுகிறேன். கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை கொண்டு வரும் வல்லமை உள்ளபடியால் நன்றி. இந்த வார்த்தைகளுக்கு விரோதமாய் சத்துருவானவன் கொண்டு வரக்கூடிய எல்லா வஞ்சகங்களும், எல்லா விதமான சதிகளும், எல்லா விதமான துருபதேசங்களும் இயேசுவின் நாமத்திலே செயலிழப்பதாக. வல்லமையுள்ள வார்த்தைகள் கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விடுதலையும் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் வெற்றியையும் கொண்டு வரட்டும். ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவரும் விடுதலை அடையட்டும். அவர்கள் எந்தெந்த பிடிகளில் இருக்கிறார்களோ எல்லா பிடிகளிலும் இருந்து விடுதலை உண்டாவதாக.
கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையும் உண்டாயிருக்கட்டும் கர்த்தாவே. அவர் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஜெயம் உண்டாயிருக்கட்டும் தகப்பனே. எல்லா காரியங்களிலும் மேன்மை உண்டாகட்டும் கர்த்தாவே. ஆண்டவருடைய வாழ்க்கையிலே வானத்திலே இருந்து வருகிறதான மழை அவருடைய வாழ்க்கையை நிரப்பட்டும், எல்லா நன்மைகளையும் கொண்டு வரட்டும் கர்த்தாவே. இந்த கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரை. இதை கேட்டுக்கொண்டவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவருடைய கர்ப்பத்தின் பிறப்புகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்ப்பங்களிலே இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். விடுதலைகள் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும், செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகட்டும் கர்த்தாவே. அவர் வீடுகளிலே இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வு உண்டாகட்டும், மேன்மை உண்டாகட்டும் ஆண்டவர். எல்லா தேர்வுகளிலும் ஜெயம் உண்டாகட்டும் ஆண்டவரை கர்த்தாவே. வேலை செய்வோட ஒவ்வொரு காரியங்களிலும் உயர்வும் ஜெயமும் வெற்றியும் உண்டாகிருப்பதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.